ஜெய் சத்குருநாதா. நம்மளுடைய இந்த டிசம்பர் மாதத்தில் ஐம்பெரும் விழா பண்ணுறதா சொல்லியிருந்தோம் இல்லையா? அதில் ஒரு சின்னதாக என்னென்னா, நிறைய பக்தர்கள் ஃபோன் கால்ஸில், அதாவது சாய்ராம் நீங்கள் வந்து ஒரு வார காலம் எட்டு நாள் ஆகுது இந்த பயணம், எங்களை போயிட்டு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் எனக்காக நீங்கள் ஒரு ரெண்டு நாள் மட்டும் எங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணி எங்களை ரிசீவ் பண்ணி அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க வச்சு திருப்பவும் எங்களை உங்கள் கூடயே ரிட்டர்ன் பண்ணிக்க முடியுமா? அதாவது எங்களால் மூணு நாள் தான் லீவ் போட முடியும், சனி ஞாயிறு திங்கள். ஸோ செவ்வாய்க்கிழமை கிழமை புதன்கிழமை நாங்கள் வந்துடலாம். ஆகையினால எனக்கு மூணு நாள் லீவு தான் இருக்குது. ஆனால் உங்கள் ப்ரோக்ராம் எட்டு நாள்ன்ற மாதிரி ஆகுது. எங்களால் வந்து எட்டு நாள் லீவு போட முடியாது. எங்களால் ஒரு ஐந்து நாள் அப்படின்ற அளவு தான் எங்களால் போட முடியும்னு நிறைய பக்தர்கள் வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அடியேன் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கும் இந்த தகவலை சொல்கிறேன். எங்கள் கூட உங்களால் பயணிக்க முடியாது, எட்டு நாள் ஃபுல்லாக எங்கள் கூட பயணிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வரலாம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டிக்கெட் போட்டு உங்களுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் தாராளமாக பண்ணி கொடுக்குறோம். அதாவது நீங்கள் கிளம்புறது, நாங்கள் கிளம்புறது புதன்கிழமை கிளம்பிடுவோம். நீங்கள் கிளம்புறது வெள்ளிக்கிழமை கிளம்புனீங்கன்னா ஸோ சனி ஞாயிறு திங்கள், திங்கள் அன்னைக்கு தான் ஃபங்க்ஷன். ஸோ திங்களை ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு கிளம்புனாலும் கிளம்பலாம், அல்லது செவ்வாய்க்கிழமை எங்கள் கூட கிளம்புனாலும் கிளம்பலாம், அது உங்கள் விருப்பம். இந்த இதுவும் ஒத்து வரலையா, சனிக்கிழமை அன்னைக்கு கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை சாய்நாதரை தரிசனம் பண்ணிவிட்டு திங்கட்கிழமை ஃபங்க்ஷனை நல்லபடியாக அனுபவிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை எங்கள் கூட வந்தால் ரெண்டு நாள் ப்ரோக்ராமாக தான் உங்களுடைய இந்த ஷிரடி யாத்திரை பயணத்தில் இருக்கும். ஸோ நீங்கள் மூணு நாள் எங்கள் கூட வந்து தங்கி அதை அனுபவிக்கணும்னாலும் தங்கலாம், வரலாம். ரெண்டு நாள் எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் நாங்கள் பண்ணி கொடுக்க தயார். ஆகையினால் எங்களுக்கு முக்கியம் இந்த சத்சங்கமான அன்னையினுடைய அந்த விழாவிலையும் இந்த சத்சங்கத்தில் ஷிரடியில் நடக்கக்கூடிய வைபவத்தில் நீங்கள் கலந்துக்கணுங்கிற ஒரே நோக்கம் மட்டும்தான். ஆகையினால் நீங்கள் உங்களுக்கு ஏற்றாற் போல் நாங்கள் உங்களுடைய பயண விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அவசியம் இந்த ஒரு தகவலை நீங்கள் மறுபரிசீலனை, அதாவது நீங்கள் யோசித்து முடிவெடுத்து தாராளமாக என் கூட வரலாம். ஏன்னா நிறையா பேர் வர முடியாததுக்கான காரணம் எட்டு நாள் ப்ரோக்ராமாக இருக்கிறதுனால, போயிட்டு வரத்துக்கு நாலு நாள் ப்ளஸ் அங்கே நாலு நாள் எட்டு நாள் ஆகிடுது. ஸோ அதனால் இப்படி ஒரு வழியை சுவாமி கொடுத்துருக்கார். இந்த வழியையாவது பின்பற்றி எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் அவசியம் இந்த ஐம்பெரும் விழாவில் கலந்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தாராளமாக அடியேன் முன்வைக்கிறேன். ரெண்டு நாளும் எங்கள் கூட தங்கலாம், மூணு நாளும் தங்கலாம். அதற்கான விஷயங்கள் தகவல்கள்லாம் கால் பண்ணி நீங்கள் விசாரிச்சுக்குங்க. குரு கிருப்பையால் சாய்ராம்.